Nano technology. ஏன் நானோ டெக்னாலஜி அப்படின்னா, because சின்ன விஷயங்களையுமே பெருசாக்கி கொடுக்கக்கூடியது, அதான் நானோ டெக்னாலஜின்னு சொல்லுவோம். இப்ப பொதுவா யூரியா, இந்த யூரியா வந்து வெறும் கையில எடுத்து பாருங்க, கொஞ்ச நேரத்துல அப்படியே என்ன ஆகும்னா அந்த யூரியா வந்து அப்படியே கரைய ஆரம்பிச்சிடும். ஏன்னா காத்துல ஈரப்பதம் இருக்கு, அந்த ஈரப்பதத்தோட மிக்ஸ் ஆகும்போது அது கரைஞ்சிடும். இதே தான் நீங்க நிலத்துக்கு மேல யூரியாவை வந்து போட்டு போயிருவீங்க. அந்த மாதிரி போட்ட பிறகு கொஞ்ச நேரத்துல என்ன ஆகும், காற்று அப்சர்வ் பண்ண ஆரம்பிக்கும் பொழுது அது கரைஞ்சி போயிடும். அப்போ டைரக்டா நிலத்துக்குள்ள போகாம வேஸ்டேஜ் ஆகிறதுக்கான சான்சஸ் வந்து அதிகம். அதனால இப்ப ரீசெண்டா என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஈவன் கவர்மெண்டோட செக்மெண்ட்டே என்ன பண்ணிருக்காங்க, இந்த யூரியாவை பொறுத்த வரைக்கும் இந்த நீம் கோட்டட் யூரியா அப்படின்னு சொல்லி இப்ப கொடுத்துட்டு வராங்க. ஸோ நீம் கோட்டட் அப்படிங்கும்போது என்ன, அவ்வளோ சீக்கிரத்துல வந்து யூரியா வந்து மாய்ச்சர்ல கரையாது, வேப்பர்ல வந்து கரையாது. அப்ப இன்னும் கொஞ்சம் காலம் வந்து அந்த எஃபெக்டை கொஞ்சம் கொஞ்சமா கொடுக்கக்கூடியது. அதே மாதிரியாக இருக்கக்கூடிய ஒரு டெக்னாலஜி அதான் நானோ சிலேட்டிங் டெக்னாலஜி. அந்த முறைப்படி உருவாக்கப்பட்டதுதான் நம்மளுடைய அக்ரி நானோ டெக். பொதுவா ஒரு செடியோட வளர்ச்சியை பொறுத்த வரைக்கும் ரெண்டு விஷயம் ரொம்ப முக்கியங்க. ஒன்னு பிஹெச் பேலன்ஸ், நிலத்தோட பிஹெச் பேலன்ஸ் ரொம்ப முக்கியம். ரெண்டாவது எவ்வளோக்கு எவ்வளவு நுண்ணூட்ட சத்துக்கள் கிடைக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஸோ பிஹெச் பேலன்ஸ் நிலத்தை பொறுத்த வரைக்குமே அமிலமாகவும் இருக்கக்கூடாது, கரியமிலமாகவும் இருக்கக்கூடாது. எப்போதுமே நியூட்ரல் 7. இந்த 7ல தான் பிஹெச் பேலன்ஸ், நிலத்தோட பேலன்ஸ் வந்து இருக்கும். இந்த பேலன்ஸ் மாறும்போது என்ன ஆகும், அமிலத்தன்மை அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா இந்த பிரைமரி நியூட்ரிஷன்ஸா இருக்கக்கூடிய நைட்ரஜன், ஆக்சிஜன், கார்பன் இந்த ஊட்டச்சத்துக்கள் கிடைக்காமல் போகலாம். அதே கரியமிலத்தன்மை ஆல்கலைன் பேஸ்ல அதிகமா இருந்துச்சுன்னா என்ன ஆகும், அந்த நுண்ணூட்ட சத்துக்கள், ஒரு 7 விதமான நுண்ணூட்ட சத்துக்கள் இருக்கு, இது வேர்களால உறிஞ்ச முடியாமல் போகலாம். அப்ப செகண்டரி நியூட்ரியன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது கால்சியம், மெக்னீசியம், சல்ஃபர். மைக்ரோ நுண்ணூட்ட சத்துக்கள் அப்படின்னு பார்க்கும்போது zinc, iron, copper, manganese, boron, chlorine, molybdenum, nickel. So இந்த நுண்ணூட்ட சத்துக்கள் இது ரொம்ப ரொம்ப முக்கியம் ஒரு செடிகளோட வளர்ச்சிக்கு. ஸோ பொதுவாக யோசிச்சு பாருங்க, ஒரு விவசாயிங்க மேக்சிமம் என்ன கொடுக்குறாங்க, ஒரு 3ஓ 4ஓ தான் அதிகப்படியாக கொடுக்கலாம். பட் 16 விதமான ஊட்டச்சத்துக்கள், அதுதான் primary, secondary, essential and micro nutrition அப்படின்னு சொல்லி 4 விதத்துல தேவைப்படுகிறது. இந்த 16 விதமான ஊட்டச்சத்துக்கள் முழுமையாக கிடைச்சதுனாதான் அந்த உற்பத்திகளும் நல்லா ஹெல்த்தியா இருக்கும். பட் மேக்சிமம் இன்னைக்கு 4, 5க்கு மேல இன்னைக்கு கொடுக்காதனாலதான் ஒரு உற்பத்தி பெரிய ஒரு குவாலிட்டி அப்படிங்கிறது இருக்கிறது இல்லை. ஸோ இந்த இடத்துல தான் நம்மளுடைய அக்ரி நானோடெக்கோட பெனிஃபிட்ஸ் வந்து அதிகமாகும். ஸோ நானோடெக் கொடுக்கறதுனால என்ன ஆகுது, நிலத்தோட தன்மையை ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நியூட்ரலா மெயின்டைன் பண்ணும். ஆர் என்ன கண்டிஷன்ல இருந்தாலும் சரி, ஆல்கலைனா இருந்தாலும் சரி, இல்லை அசிடிக் லெவல்ஸ் அதிகமாக இருந்தாலும் சரி, அப்ப முறையாக அந்த ஊட்டச்சத்துக்களை நானோடெக்ல இருந்து சப்போர்ட் பண்ணக்கூடிய.
ஜென்ரலா semi arid conditions. Semi arid கண்டிஷன்ஸ்னா இந்த மாதிரி இடங்கள்ல மேக்சிமம் வருஷத்துக்கே பார்த்தீங்கன்னா 12 சென்டிமீட்டர் தான் மழையே இருக்கும். அந்த மாதிரி பகுதிகள் அதுதான் செமி அரிட் அப்படின்னு சொல்லுவோம். அப்ப பெருசா மழை பெய்யாது அப்படிங்கிற இடத்துல அந்த ஊட்டச்சத்துக்கள் முழுமையாக கிடைக்காத மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலைகள்ல நானோடெக் சப்போர்ட் பண்ணக்கூடிய. ரெண்டாவது இலைகள். ஸோ இலைகள் பொறுத்த வரைக்குமே இலையோட சைஸ் வந்து பெருசாகும். ஸோ இலைகளோட சைஸ் பெருசாகுது. அதே போல குளோரோஃபில் ஃபார்மேஷன். ஏன்னா செடிகள் பச்சையா இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் என்ன, இந்த குளோரோஃபில் தேவை. இந்த குளோரோஃபில் தான் சன்லைட்டோட உதவியோட இந்த போட்டோசிந்தட்டிக் ப்ராசஸ் வந்து சப்போர்ட் பண்ணக்கூடியது. அப்போ இலைகள் பெருசாக கிடைச்சிச்சுனால அதற்கு தனியாக ஒரு ரேட் போகும். இலைகள் பெருசாகுது அப்படின்னா இலை சார்ந்த உற்பத்திகள் எப்போ உங்களுக்கு ஞாபகம் வருதோ அப்போ உடனடியாக பயன்படுத்த வேண்டியது அக்ரி நானோடெக். வெத்தலை இருக்கலாம், வாழை இலை இருக்கலாம், டீ லீவ்ஸ் இருக்கலாம், புதினா, கொத்தமல்லி, இந்த மாதிரி உற்பத்திகள் இது எல்லாமே வெறும் இலை சார்ந்த உற்பத்திகள். அப்ப இலை சார்ந்த உற்பத்திகளா இருந்துச்சுன்னா நானோடெக் அந்த இடத்துல பயன்படுத்தணும். அதே மாதிரி பழங்கள், காய்கறி பழங்கள் அந்த அறுவடை செய்யக்கூடிய ஸ்டேஜ்ல நானோடெக் கொடுக்கறதுனால ஷெல்ஃப் லைஃப் இன்க்ரீஸ் ஆகும். ஏன்னா பொதுவாக ஒரு ஒரு காய்கறி பழங்கள் இதை பொறுத்த வரைக்கும் என்னன்னா அதுக்கு அழுகிறதுக்கான ஒரு நாட்கள் உண்டு. மேக்சிமம் ஒரு நாள் 2 நாள் அவ்வளவுதான் இருக்கும். அதுவும் இல்லாம இப்போ டிரான்ஸ்போர்ட்டேஷன் பார்க்கும்பொழுது, கிளைமேட் கண்டிஷன்ஸ் எல்லாம் பார்க்கும்பொழுது நேச்சுரலா அது 2 நாள் தாங்குமா? இந்த மாதிரி கிளைமேட் கண்டிஷன்ஸ் இந்த டிரான்ஸ்போர்ட்டேஷன்ல என்ன ஆகுதுன்னா 2 நாட்கள்ல ஒரு நாள்லயே அன்னைக்கே அந்த அந்த பழத்தையோ காயோ விற்காம போயிட்டாங்கன்னா அடுத்த நாள் பெரிய லாஸ் வந்து அவங்களுக்கு ஏற்படும். பட் நானோடெக் கொடுக்கறதுனால ஜென்ரலா அந்த 2 நாட்கள் இருந்துச்சுன்னா இன்னொரு 2 நாட்கள் அழுக விடாமல் தடுக்கக்கூடியது agri nanotech. So agri nanotech பொறுத்த வரைக்கும் நிலத்திற்கு முதல்லயே நம்ம வந்து தயார் பண்ணணும், இல்லை நிலத்தின் வழியாக நம்ம கொடுக்கணும் அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா அப்போ 500 கிராம்ல இருந்து 1 கிலோ வரைக்கும் ஒரு ஏக்கருக்கு பயன்படுத்தும். ஏன்னா ஜென்ரலா அந்த ஃபைனல் ஸ்டேஜஸ் இப்போ வந்து சின்ன சின்ன நெல் மாதிரி இருந்துச்சுன்னா அப்புறம் நம்ம ஈஸியாக கொடுக்க முடியும். நம்ம பெரிய மரங்களோ இல்லை பெரிய உற்பத்திகள் இருக்கக்கூடிய இடத்துல நம்ம நிலத்தின் வழியாக தான் இந்த இடத்துல கொடுத்தாகும். ஸ்ப்ரே அப்ளிகேஷன் அந்த மாதிரி நம்ம போக முடியாது. ஸோ அந்த மாதிரி இருக்கும் பொழுது 1 கிலோ வரைக்கும் நானோடெக்கை ஒரு 100 kilo farm yard manure. Farm yard மென்யூர்னா மாட்டு சாணம், ஆட்டு எரு, இந்த மாதிரி இயற்கையாக பயன்படுத்தக்கூடிய உரங்கள் அது கூட மிக்ஸ் பண்ணி நிலத்துல அப்படியே விசிறி விடலாம். இதான் ஸ்பிரிங்கிள் மெத்தட் சொல்லு, நிலத்துல விசிறி விடுறது. ரெண்டாவது, அப்படி இல்லைன்னா 5 கிலோ ஹியூமிக்கோட கம்பைன் பண்ணி அப்ப நிலத்துல விசிறி விட்டுடலாம். ஒண்ணு இயற்கை உரம், இல்லைன்னா 5 கிலோ ஹியூமிக். ஒரு ஏக்கர் கணக்கு இதான். 1 கிலோ நானோடெக்கு, 5 கிலோ அக்ரி ஹியூமிக், இந்த காம்பினேஷன்ஸ்ல கொடுக்கலாம். இப்போ இலைகளுக்கு இப்போ டீ இருக்கு, வெத்தலை இருக்கு, வாழை இருக்கு, இதுக்கெல்லாம் வந்து இலையோட சைஸ் வந்து பெருசாக்கணுமா? பெருசாக்கும் போது என்ன பண்ணணும், நம்ம ஸ்ப்ரே அப்ளிகேஷன் தான் கொடுத்தாங்க. இப்போ அந்த மாதிரி இடத்துல நீங்க ஸ்ப்ரே அப்ளிகேஷன் கொடுக்கும்பொழுது 1.5 கிராம் 1 லிட்டர் தண்ணி ஒரு 20 நாட்கள் இன்டர்வல்ல நானோடெக் கொடுத்துட்டு வாங்க. பழங்களை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு ஸ்ப்ரே, அந்த காயிலிருந்து அடுத்த பழமா மாறுது இல்லையா, அந்த ஸ்டேஜ்ல 1 லிட்டருக்கு 2 கிராம் அளவு ஸ்ப்ரே அப்ளிகேஷன்ல கொடுத்தா. ஸோ எங்க ஸ்ப்ரே அப்ளிகேஷன் கொடுக்க முடியும் அந்த இடத்துல ஸ்ப்ரே அப்ளிகேஷன் கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா சாயில் நிலத்தின் வழியாகவும் கொடுக்கலாம். அப்ப நானோடெக் பொறுத்த வரைக்கும் நமக்கு ஞாபகம் வர வேண்டிய விஷயம் என்னன்னா இலை சார்ந்த உற்பத்தி, இலை சார்ந்த உற்பத்தி, ரெண்டாவது நுண்ணூட்ட சத்துக்கள். இப்ப நுண்ணூட்ட சத்துக்கள் கிடைக்கலன்னா மஞ்சள் மஞ்சளா மாறுது, செடியோட அந்த வளர்ச்சி கொடுக்காது, அந்த உற்பத்தி ஈல்டு வந்து பெரிய அளவுல கிடைக்காது. அடுத்து